காலதாமதம் உங்களுடைய நம்பிக்கையின் வேரை பிடுங்கிவிட்டதோ, காலதாமதம் உங்களை முடிந்தது என்று சொல்ல நிர்பந்திக்கிறதோ, ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாகவே தேவன் காலதாமதத்தை உங்களுக்கு அனுமதிக்கிறார். தேவனுக்கு மகிமையை உங்கள் மூலமாய் கொண்டு வருவதற்கு என் தேவன் திட்டமிட்டிருக்கிறார். மரியாள் மார்த்தாள் சொன்னார்கள், ஆண்டவரே, நீர் சிநேகித்தவன் வியாதியாயிருக்கிறான். தேவன் உங்கள் மேல் சிநேகம் வைத்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கிற எல்லாம் தேவனுக்கு மகிமையும் தேவனுக்கு சந்தோஷத்தையுமே கொண்டு வரும். அந்த சிநேகம் நிர்பந்தமான நிலைமையிலே, நெருக்கடியான சூழ்நிலைமையிலே நீங்கள் கடந்து போய்கொண்டிருந்தாலும் அந்த இடத்திலும் தேவன் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்த ஸ்தோத்திரம் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறார். நம்முடைய இயலாமையில் தேவ மகிமை, நம்முடைய தோல்விகளில் தேவ மகிமை, நம்முடைய பலவீனங்களில் தேவ மகிமை. தேவன் உங்களுக்கு கொடுக்க வாக்கு பண்ணினதை நீங்கள் இன்னும் பெற்றுக்கொள்ளாததற்கு ஒரே ஒரு காரணம், அந்த இடத்திலே தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். தேவ ஜனத்துக்கு தேவை தேவன் நம்மை சிநேகிக்கிற ஒரு வாழ்க்கை. தேவன் நம்மை வைத்த சிநேகம் எப்படிப்பட்டது தெரியுமா? அது அனாதி சிநேகம். இயேசு கிறிஸ்து காலதாமதம் பண்ணுகிறார். காலதாமதம் பண்ணும்போது சீசர்களுக்குள்ளே ஒரு குழப்பம், மரியாள் மார்த்தாளுக்குள்ளே ஒரு எதிர்பார்ப்பு, நிர்பந்தமான நெருக்கடியில் இருக்கிறார்கள். நேரத்தோடு மரியாளும் மார்த்தாளும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை இயேசு அறிந்திருந்தாலும் அந்த இடத்திலே தேவன் மகிமைப்படும்படியாக, அந்த குடும்பம் சாட்சியாய் நிற்கும்படியாக தேவனுடைய திட்டத்தை ஹல்லேலூயா இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே செய்ய விரும்பினார். உங்களுடைய போராட்டம் மிக கடினமான ஒன்றாக இருக்கலாம். நீங்கள் நேரத்தோடு போராடி கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கலாம். நீங்க நினைச்சிருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என் கஷ்டம் எல்லாம் முடிஞ்சிரும்னு நினைச்சிருப்பீங்க. இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் ஆகிவிட்டது. நாட்கள் உருண்டோடி கொண்டு இருக்கிறது. உங்களுடைய நேரத்தோடு உங்களுடைய காலத்தோடு நீங்கள் போராடி கொண்டு இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற காத்திருக்கிறார். உங்களுடைய நன்மை உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய மீட்பு உங்களுக்கு சமீபமாக இருக்கிறது. உங்களுடைய நெருக்கடியான நேரத்திலே நீங்கள் மறந்து விடாதிருங்கள். இயேசு கிறிஸ்து தூரமாய் அல்ல, உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார். உங்களுடைய வெற்றி சமீபமாயிருக்கிறது.